என்னமோ அவர் வந்தாரா, இவரை நீங்க போட்டிருக்கீங்களா, நாங்க இதை இப்படி பண்ணி விடுவோம், அதை அப்படி ரெண்டா அது பண்ணி விடுவோம் அப்படின்னு சொன்னீங்களா? சகலமும் தெரியும் முடியல.
உங்க குடும்ப வர்க்கத்தையே சொல்லி வரவேற்பு கொடுத்தேன்.
ஆறு
அப்ப உங்க குடும்பத்தையே சொன்னவோ உங்களை பத்தி தெரியாம இருக்குமா எனக்கு?
அப்படியா?
என்ன அப்படியா? ஆ
உள்ள மழுப்புற எந்த இடத்துல கல் எடுக்கல? யாரு மறந்துடாத யானை ஏன் காதை காதை அறுத்துன்னு கேட்டிருக்கேன்.
ஏன் நத்த கூட்டோட போனதுன்னு கேட்டிருக்கேன்.
சொல்லு, கல் எங்க எடுக்கல?
உண்மை. ஏன்னா இந்த பகுதிக்கு, அதாவது இந்த பகுதியில அதிகமா வேற பக்கம் வந்திருக்கேன். இந்த ஊருக்கு முதல் முதலாக வந்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உங்களை பாராட்டுறேன், உங்களை பாராட்டுறேன். ஏன் அப்படின்னா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா சினிமா, இந்த சொல்ல போனா அந்த சீரியல் nadagam, இதை aadal paadal, இதை தான் அதிகமா பார்த்து பார்ப்பாங்க. ஆனா ஒரு புராணத்தை வந்து நான் படிச்சிருக்கிறது உண்மை அப்படின்னு சொன்னீங்களே, அனுமாராகப்பட்டவர் சீதையை பார்த்துட்டு வந்தார், இல்லைன்னு சொல்லல. நீங்க சொன்னது சரியான பதில். உங்களுக்கு உண்மையாலுமே எங்களுக்கு கை தட்டுறீங்களா, அவர் கை தட்டுங்க கண்டிப்பா. ஏன்னா அதிகமா யாரும் புராணம் படிக்க மாட்டாங்க. வயசானவங்க தான் அந்த புராண புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு பொழுதுபோக்கு பொழுதுபோக்குன்னு இல்லை, புராணத்தை படிக்கிறதுக்குன்னே பெரியவங்க இருக்காங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி கிடையாது. என்னென்ன புக்கை எங்கேயோ வாங்கி படிக்கிறாங்க. சரி இருக்கட்டும்.
நீ இந்த மற்ற ஆளுகளை பேசி குளிர வைக்கிறது இது எனக்கு தேவையில்லை. என்ன நான் கேட்டதுக்கு இதான் பதில். சாப்பிட்டேனா சாப்பிட்டேன், இந்த போனேன் தண்ணி தூக்கிட்டு உலைய வச்ச ஊத்துனேன், அது தேவையில்லை. கல்லு எங்க எடுக்கல?
சரி, நான் தான் தெரியாம கேக்குறேன். ஒரு விவசாயியாகப்பட்டவர் போறாங்க. போய் இப்ப காலையில ஆறு மணிக்கு போனாங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி முடியும் அதுல போய் விவசாயில காட்டுக்குள்ள வேலையை பாக்குறாங்க. பார்த்துட்டு அங்க இருந்து உழுதுட்டு வந்தோடனே வீட்டுல வந்து உழுதா வர்க்கம் வளரும். அங்க உழுதுட்டு வந்து இங்க குப்புறடிச்சு படுத்து தூங்குனா இல்ல, நீங்க சொன்னீங்களே போனோமா சாப்பிட்டோமா வந்தோமான்னு, ஒண்ணுத்துக்கு ஆகாது.
நான் அதை சொல்லலாமா?
சரி இருக்கடா, கேட்ட கேள்வி
கேட்டது வந்து சாப்பிட்டியா அப்படின்னா சாப்பிட்டேனா பதிலு, சாப்பிட்டியா அப்படின்னா தூங்குனேன், இது பதிலா?
நான் சாப் ஓ அதை கேக்குறீங்களா? ஆமா, நான் அப்படி மறந்துடுவேன் பார்த்து ஞாபகமா இருக்கீங்க. நான் ராமனாகப்பட்டவன்.
ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் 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 கேளு, பதட்டப்படாத. என்ன நான் தானே ஏன் பதட்டப்படுற?
எது பதட்டமா?
ஒன்னும் தவறு இல்லம்மா.
எனக்கு என்ன தெரியுமா
தெரிஞ்சா தெரியும், தெரியலைன்னா தெரியலைன்னா அதை பத்தி ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
இந்த பதட்டம், இந்த பயம், இந்த அச்சம், இந்த கூச்சம், இதெல்லாம் என் பொறப்புலயே கிடையாது.
அப்படியா?
பாத்துக்கோ
கேட்டதுக்கு சொல்லுங்கள்.
சொல்றாங்கள, நீங்க போங்குழு.
ராமாயணத்துல சீதையை மீட்டுட்டு வந்தது யாரு? அதுக்கு பாலம் கட்டினாங்க. பாலம் கட்டும் போது எல்லா இடத்துலயும் கல்லு மண்ணு தூசி துப்பையெல்லாம் எடுத்தாங்க. ஒரு இடத்துல மட்டும் எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா. ஏன்னா ராமனாகப்பட்டவே பதினாலு வருடம் காடாள வேண்டும், பரதனாகப்பட்டவே நாளாள வேண்டும் அப்படின்னு கைகேயியோட சூழ்ச்சி. அது வந்து எல்லாம் சொல்லுவாங்க, என்னடா பெத்த மகனை மட்டும் நான் நாடாளணுங்கிறாங்க, அக்காவோட மகனை வந்து இந்த காடாளணுன்றாங்கன்னு. அது என்ன அர்த்தம் தெரியுங்க? உள் சூழ்ச்சி. அந்த சிம்மா சொல்றேங்க இருங்க, காதை கதையை சொல்றதா இல்ல அதை சொல்லிட்டு உள்ள போறதா? அது சின்ன விஷயம்தான்.
சொல்லிட்டா வீட்டுக்கு போயிடலாம் பாக்குறாரு.
அப்படிப்பட்ட சூழ்ச்சி என்னன்னா, யாரு அந்த சிம்மாசனத்துல உட்கார்றாங்களோ அந்த சிம்மாசனம் அவங்களோட எரிஞ்சிடணும். அதுதான் உண்மையான கதை. அந்த சிம்மாசனம் எரிஞ்சா ராமனாகப்பட்டவன் அழிஞ்சிருவான். அப்ப அழியாமா? அந்த சூழ்ச்சியில தான் கைதேகியாகப்பட்டவள் பெத்த மகன் பரதனோட ராமன் மேலதான் அன்பு வச்சிருக்கவ. அப்படி பதினாலு வருஷம் வனவாசம் போறாங்க. யாரு? ராமன், லட்சுமணன், சீதை, மூணு பேர் வனவாசம் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும் போது ஒவ்வொரு காட்டுக்குள்ளேயும் ஒவ்வொருத்தரையா சந்திக்கிறாங்க. முதல்ல தேவர்களை பாக்குறாங்க, அப்புறம் அரக்கர்களை பாக்குறாங்க, அப்புறம் ஒரு பெண்ணை பாக்குறாங்க. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும் போது ஒரு இடத்துல பார்த்து தங்குறாங்க. அந்த இடத்தின் பேரு தான் பஞ்சசாவடி என்ற ஒரு இடம். அந்த சாவடி என்ற இடத்துல தங்கி கொண்டிருக்கும் போதுதான் சீதையை காணவில்லை. ஏன் அப்படின்னா கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதில்லை. ஏன்னா மான் வந்தாத மான் வந்து மாய மாரீசனாக வந்தவன் மானு. அந்த மானை துரத்திட்டு போனா ராமனாகப்பட்டவன். அந்த நேரத்துல ராவணேஸ்வரனாகப்பட்டவன் சீதையை தூக்கிட்டு போனான். அப்ப தூக்கிட்டு போகும்போது சீதையை காணவில்லை அப்படின்னு ராமன் என்னடா கட்டின பொண்டாட்டியை காணவில்லை ரொம்ப மனசு வருத்தத்தோட இருக்காரு. இருக்கும் போதுதான் ஜடாயு என்ற பறவைகிட்ட விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது ஜடாயு என்ற பறவை சொல்லுது, ராவணாசுர ராவணேஸ்வரனாகப்பட்டவன் இலங்கைக்கு தூக்கிட்டு போயிட்டான்னு. இது முடிஞ்சது போனது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா வானர படைகள் எல்லாம் பாக்குறாரு ராமனும் லட்சுமணனும். பார்க்கும் போதுதான் தன் தோழனான ஆஞ்சநேயரை பாக்குறாரு. பார்த்தோட கேட்கிறாரு ஆஞ்சநேயர், என்ன சுவாமி எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க எங்களை தேடி, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. ராவணேஸ்வரன் ஆகப்பட்டவன் இலங்கைக்கு என் மனைவியை தூக்கிட்டு போயிட்டான், இப்ப என் மனைவியை மீட்டணும், நான் எப்படி மீள்றது அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அந்த இடத்துல சுக்ரீவன், வாலி, ஹனுமார் எல்லாம் இருந்தாங்க. அப்ப அந்த சுக்ரீவன் ஆகப்பட்டவர் ராமனாகப்பட்ட அழிஞ்சாரு. ஏன்னா சுக்ரீவனை அழித்தது யாருன்னா ராமனாகப்பட்டவன். அது கதை வேற கதை, அதை விட்டுருங்க. இப்படிப்பட்ட இடத்துல என்ன பண்ண அப்படின்னா போய் பாக்குறாரு. யாரு? ஹனுமாராகப்பட்டவர் பறக்கும் தன்மை இருக்கு. அப்படி பறக்கும் தன்மையிலேயே கடலை தாண்டி இலங்கைக்கு போய் சீதையை பார்த்துறாங்க. மனதுக்குள்ள ஒரு சஞ்சலம். என்ன சஞ்சலம் அப்படின்னா, எந்த ஒரு கணவருக்குமே சஞ்சலம் இருக்கும். கட்டண பொண்டாட்டி அடுத்தவன் தூக்கிட்டு போயிட்டானே, இவன் கெட்டு போயிட்டாளா நல்லா இருக்காளா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம். அப்பதான் அதை தான் புரிஞ்சுக்கிட்டது யாருன்னா தோழனாகப்பட்ட நண்பனாகப்பட்ட ஆஞ்சநேயர். சீதையை பார்த்துட்டு வந்தோடனே ராமன்ட்ட சொல்றாரு, என்னன்னு, கண்டேன் சீதையை.
சொல்லும் போதுதான் ராமனாகப்பட்டவன் அனுமானுக்கு சொன்ன பேர் என்னன்னா சொல்லின் செல்வன். இது பார்த்து வந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் கதை முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த கடலை தாண்டி போகணும், ராமன் போகணும், லட்சுமணன் போகணும், மக்கள் மத்த இருக்க வானர படையெல்லாம் போகணும், இலங்கையை அழிக்கணும், அப்ப சீதையை மீட்டணும் அப்படின்னு எல்லா இடத்துலயும் கல்லு தூசி துப்ப செடி கொடி எல்லாமே. ஏன்னா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கல்லை ஒரு தண்ணிக்குள்ள போட்டாவே அந்த தண்ணி ஆகப்பட்டதுக்குள்ள உள்ள முழுகிரும். ஆனா அந்த இடத்துல ராமனினோட அவதாரம் தானே, அப்ப அவர் தெய்வத்தோட சேர்ந்தவர் தான். அப்படிப்பட்ட இடத்துல என்ன பண்ண, செடி கொடி மரம் எல்லாத்தையும் வச்சு பாலத்தை கட்டி முடிச்சிடுறாங்க. கட்டி முடிச்சோடனே சீதையை மீட்டுட்டு வந்துடுறாங்க, இலங்கையை அழிச்சிடுறாங்க, ராவணேஸ்வரனையும் அழிச்சிடுறாங்க. அழிச்சிட்டு வந்தோடனே சீதை, லட்சுமணன், ராமன் எல்லாமே அயோத்திக்கு வராங்க. அப்ப அயோத்திக்கு வரும்போது எல்லா அயோத்தி மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. என்னன்னு, அவ நம்ம சீதை அம்மா வந்துட்டாங்க, பதினாலு வருடம் வனவாசம் போனாங்க வந்துட்டாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் மேலதாளம் முழங்குது, கெட்டி முழங்குனா முழங்குது. இப்படி முழங்கி கொண்டு இருக்கும் போதே ஒரு பெண் குரல் மட்டும் அழுது கொண்டு இருந்துச்சு. அப்ப ராமநாகப்பட்டவர் பாக்குறாரு, எல்லாமே சந்தோஷமா இருக்காங்களே, ஒரு சின்ன பெண்ணு மட்டும் அழுகுதே, என்ன காரணம்னு தெரியலே அப்படின்னு பக்கத்துல போய் பாக்குறாரு. பக்கத்துல பார்க்கும் போதுதான் பெரிய ஒரு மலைக்கு கீழே சின்ன துளியான ஒரு கல்லு பெண் உருவம் கொண்டு அழுது கொண்டு இருந்துச்சு. அப்ப அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார் ராமன், எதுக்குமா எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, நீ மட்டும் அழுகிறீ, என்ன காரணம்னு. அப்ப அந்த பெண்ணு சொல்லுது, சீதையை மீட்ட எல்லா இடத்துலயும் கல்லு தூசி துப்ப எல்லாம் எடுத்தீங்க, ஆனா என்னோட இடத்துல எதுவுமே எடுக்கல, அதனால உங்களுக்கு உதவி பண்ண முடிய முடியலையே அப்படின்னு எனக்கு மனசு வருத்தமா இருக்கு அப்படின்னு அந்த பெண் சொல்ல. அப்பதான் ராமன் சொல்றாரு, இந்த ராம அவதாரம் எனக்கு முடிய போகுது, அதாவது திரேதா யுகம் முடிய போகுது, அடுத்து துபரா யுகம் ஆரம்பிக்கும், அதுல நான் கண்ணன் அவதாரம் எடுப்பேன், அந்த அவதாரத்துல உனக்கு நான் ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இதை முடிச்சிடறாரு. அப்புறம் கண்ணன் அவதாரம் மகாபாரதம் பிறக்குது. மகாபாரதத்துல கண்ணன் என்ன பண்ற அப்படின்னா, யாதவர்கள் மக்கள் வருடத்துல ஒரு நாள் இந்திரன் திருவிழா கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடுறது எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா, மழை பெய்யணும், நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும், ஊர் மக்கள் நோய் நொடி இல்லாம வளரணும் அப்படின்னு கொண்டாடுறாங்க. இந்திரனுக்கும் மழை பெய்யறதுக்கு என்ன சம்பந்தம்? மழைக்கும் இந்திரனுக்கு சம்பந்தமே இல்லை. மழை பெய்யணும்னா வாயு பகவானாதான் வேண்டணும், அதாவது என்ன வர்ண பகவான. அப்படிப்பட்ட வர்ண பகவான வேண்டாம இந்திரனை வேண்டுறேன் கண்ணன் கேட்கிறாரு யாதவர்கள் மக்களை பார்த்து, நீ வருடந்தோறும் இந்திரன் திருவிழா கொண்டாடுறீங்க, நீ கொண்டாடினது தப்பு, அதனால இந்த ஒரு முறை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்ல. அதே மாதிரி அவங்க கொண்டாடுறதை நிறுத்தினாங்க. இந்திரனுக்கு கோபம் வந்து இடியும் மின்னலும் மழையுமா கொடுத்து யாதவர் மக்களுக்கு துன்பத்தை துயரத்தை கொடுத்தாரு. கொடுத்து முடிச்சோன்னு என்னாச்சு, கண்ணன் போய் யாதவர் மக்கள் எல்லாம் கேட்கறாங்க, நீ சின்ன பையனா இருக்குன்னு உன்னோட கேட்டா நீ பிரச்சனைக்கு உண்டாக்குனே என்னப்பா பண்றது, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, நீங்க என் முன்னாடி வாங்க, உங்களை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு அந்த கண்ணனாகப்பட்டவர் தான் இந்த சுண்டு விரல்ல கோவர்த்தனகிரி என்ற மலையை தூக்கி கையில சுமந்து யாதவர்கள் மக்களை காப்பாத்தினார். அப்ப இந்த மலை, இந்த கோவர்த்தனகிரி மலை எந்த கல்லுனா, அது சொன்ன பாருங்க திரேதாயுகத்துல பாலம் கட்டும் போது கல் எடுக்கலைன்னு. அது எந்த இடம் அப்படின்னா ராமேஸ்வரம் பக்கத்துல தனுஷ்கோடி என்ற இடத்துலதான் கல் எடுக்காத மலை. அதுதான் மறுபிறவியில கோவர்த்தனகிரியா யாதவர்கள் மக்களை கண்ணன் சுண்டு விரலை வைத்து காப்பாத்தினாரு. நீங்க கேட்டதுக்கு இதான் அர்த்தம். ஆனா எல்லாம் சொல்லுவாங்க தனுஷ்கோடி ரெண்டு முறை தான் அழிஞ்சுதுன்னு. ஆனா அழிஞ்சது எத்தனை தாட்டி அப்படின்னா தனுஷ்கோடி என்றது மூன்று முறை அழிந்த காரணம். ஒன்று அழிந்தது இந்த கலியுகத்துல, கலியுகத்துல ரெண்டு தாட்டி அழிஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி திரேதா யுகத்துல அழிஞ்சது. அதனால மொத்தம் மூன்று முறை அந்த தனுஷ்கோடி என்ற இடம் அழிஞ்சது. அந்த கல் எடுக்காத மலை அந்த தனுஷ்கோடி என்ற இடத்துலதான். நீங்க கேட்டதுக்கு இதான் அர்த்தம். உண்மை என்ன ஏத்துக்கோங்க, பொய்னா மறுத்து சொல்லுங்க.
நல்லா பேசுதேன், நல்ல ஒரு அற்புதமான விளக்கம். ஆனா பேசுற பார்க்கையில நல்லா புரட்டி இருப்பீங்க போல தெரியுது. புரட்டுறதுனாலதான் இவ்வளவு தூரம் பேசுறீங்க இந்த எல்லாத்தையும் நூல்களை எல்லாம்.
எத பெரட்டலன்னா வர முடியுமா?
ஆக நல்ல ஒரு விஷயத்தை பேசுறீங்க. ஆனா பக்குவம் தான் பத்தல. வேற என்ன அப்படின்னா இன்னொரு விஷயம், தள்ள முடியாத தண்ணிக்குள்ளதான் அவங்க.
எனக்கு எனக்கு ஒரு எனக்கு
ஆனா எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு சொன்னீங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? கல் வந்து மிதந்துச்சு. காரணம் என்ன? ஒரு முனிவன் யாகம் பண்றேன்.
அதுக்கு காரணம்
யாகம் பண்ணையில இந்த வானரங்கள்லாம் என்ன செய்யும்னா, அவன் இந்த யாகம் பண்ற கட்டையில தூக்கி தண்ணியில கொட்டுறது, இந்த மாதிரி அவன் கமண்டலத்தை தூக்கி உள்ள கொட்டுறது, இந்த மாதிரி விளையாடிக்கிட்டே இருந்துச்சு.
கிணத்துக்கு கிணத்து
எதை வேணாலும் தூக்கி உள்ள கொட்டுறது, இந்த முனிவர் வந்து தேடி எடுக்கிறது, தண்ணியில கொட்டுருச்சு அப்படின்னு. அவர் அவர்தான் பார்த்தாரு, நீங்க எப்படியா தூக்கி போடுறீங்க, உங்களுக்கு ஒரு சாபத்தை தர்றேன், இனிமே நீங்க எதை தூக்கி தண்ணியில போட்டாலும் மிதக்கணும் அப்படின்னு அந்த முனிவர் சாபத்தை கொடுத்தேன். அப்ப அவர் போய் தூக்கி போடுறதெல்லாம் மிதந்துச்சு. அப்படி சாபத்தை கொடுத்த அந்த வானரங்கள் யார் அப்படின்னா, சாபத்தை வாங்கின வானரங்கள் யார் அப்படின்னா நலன் நீலன். எல்லா கல்லையும் தூக்கி கொண்டு அவரவர் வாட்டி போடல, அவங்க கையில கொடுத்தாங்க, அவங்க தான் வாங்கி போட்டாங்க. தண்ணி கண்ணுல மிதந்து, அதாவது கல்லாகப்பட்டது தண்ணியில மிதந்துச்சு. இன்னைக்கு ராமேஸ்வரம் போனாலும் அதனுடைய கல்லாகப்பட்டது எத்தனை ஒரு எடையாக இருந்தாலும் கண்ணுல மிதக்கிற மாதிரிலாம் தண்ணியில மிதக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்ல, ஒரு பிள்ளை வந்து என்னால உதவி செய்ய முடியலையே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா
ஆனால் ஒரு அணில் என்ன பண்ணுச்சான், ராமனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்படியே ஓடி போய் கடலுக்குள்ள முங்குறது, மறுபடியும் வந்து மண்ணுல ரெண்டு பரல் பரல்றது, போய் மறுபடியும் தண்ணிக்குள்ள போறது. ஏன் அதால முடிஞ்ச அளவு கொஞ்சம் மண்ணுனாலும் கொண்டு போடுவோமே அப்படின்னு. அப்பதான் ராமன் பார்த்தாரா, பரவாயில்லையே நம்மளுக்காக இவ்வளவு உதவி செய்த அப்படின்னு அப்படி கொஞ்சம் தடவி கொடுத்துருக்காரு.
தேவையில்லாம பேசுறாரு.
கதையை சொல்றேன். அப்படி தடவி கொடுக்கின்ற பொழுது மூன்று விரலும் அதன் மேலே பதிந்ததா. அதனாலே அந்த அணிலுக்கு மூணு கோல் விழுந்திருக்கு பாத்தியா? இப்படி எல்லாம் சிறப்பு இருக்கு. இருந்தாலும் கூட இந்த இடத்துல நான் உனக்கு நல்ல காரியம் பண்ணிக்க வந்திருக்கேன்.
நல்ல காரியமா அப்படின்னா
நல்ல காரியம் அப்படின்னா பெண்களுக்கு நல்ல காரியம் என்னமா?
எப்பயுமே எப்பயுமே தினம் நல்ல காரியம் தான் நடந்துகிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்ல, பருவம் வந்த பெண்ணுக்கு நல்ல காரியம் அப்படிங்கிறது ஒண்ணு வேணாமா?
பருவம் அடைஞ்ச பெண்ணுக்கு தானே நல்ல காரியம் நிறைய இருக்கு.
ஆமா, அதை நடத்துறதுக்கு நான் வந்திருக்கேன்.
நடத்தினா என்ன நடத்த போறிய?
அந்த நல்ல காரியம் என்ன?
நல்ல காரியம் அதான் என்ன காரியம்?
இந்த இடத்துல உனக்கு நான் புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
உங்களெல்லாம் புருஷனா ஏத்துக்கிட்டேன், அம்மிக்கல்ல தேங்காய் நச்சு கொள்ற மாதிரி கொண்டு எடுத்துருவேன்.
இந்த பேச்சு தானே என்கிட்ட பேசாதன்றேன்.
இந்த வார்த்தை தானே என்கிட்ட பேசாதேன்ற.
அப்படியா?
ஆமா,
முடிவு பண்ணிட்டு நீ யாருக்கு யார் கொண்டாட்டி அப்படின்னு
யாருக்கு நீங்க என்ன முடிவு பண்றது?
சட்டம் பேசுற.
எனக்கு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க.
சட்டம் பேசக்கூடாது.
சவடால் பேசக்கூடாது.
யானை ஏன் காலகாலாட்டுது? முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி, முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி, அற்புதமா கூறிவிட்டே உங்கோட்டி. முருகனுக்கு நிதானமா பொண்டாட்டி, அற்புதமா கூறிவிட்டே உங்கோட்டி. எப்பவுமே வாழ வேண்டும் சீமாட்டி, எம சீமாட்டி, எதிர்பார்த்து ஒரு தினமா வழி காட்டி. நீ பொண்ண பத்தி என்னல உங்க அப்பன் கவலைப்படல, நீங்க ரெண்டு பேரும் பிரிச்சல்ல, அட எங்கேயும் போய் கொஞ்சல. சாமி சொன்னா கேளம்மா, சம்மதமும் நீதாமா.